ரைட்டா? இதுதானே சமன்பாடு. அப்படியா இருந்தா கேள்வி அப்படியே ஒன்பதாவது கேள்வி என்ன? ஒன்பதாவது கேள்வி அப்படியே விளங்கப்படுத்தின விஷயம். ரைட், செஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சொல்ல அதே கேள்வி இல்லை, பி அதே கேள்வி என்ன? பதினேழாவது கேள்வி எடுங்க. பதினேழு அப்படியே ஒன்பதாவது கேள்வி. சரியா? அப்படியே ஒன்பதாவது கேள்வி தூக்கி போட்டு வச்சிருக்காங்க. ரைட், பதினேழாவது கேள்வி எடுங்க. பதினேழு அதாவது கேள்வி கொஞ்சம் நல்ல கேள்வி, சுவாரஸ்யமான கேள்வி. என்ன படம் படம் படமா பேர் வைக்கிறாங்க. சரியா? ரைட், கவனிங்க. உருவில் காணப்பட்ட காட்டப்பட்ட அழுத்தமான சுற்றிலே கலம் பியானது மின்னியக்க விசை இபியையும் அகத்தடை ஆர்பியையும் கொண்டுள்ளது. சரி, கலம் கியூ ஆனது சரி, அதெல்லாம் ஓகே. ஆஹ் சமநிலை நீளம் ஒன்றை பெற முடியாது இருப்பதற்கான காரணம், சமநிலை நீளத்தை பெற முடியவில்லை என்பதற்கான ரீசன். சமநிலை நீளம் இதுக்குள்ள கட்டப்பட்டு வரலன்றதுக்கான ரீசன் கேட்கிறான். இது ஃபுல்லா இதுக்குள்ள விழுந்து இந்த ஈக்யூவை தர முடியாம போகுதுன்னு சொன்னால் இவங்க ரெண்டு பேருக்கும் இடையிலான தொடர்பு என்னவா இருக்கும்னு சொன்னால் இபியை விட இக்யூ அதிகம். சரியா? சரி பாப்போம். சோ முதலாவது ஏ வந்து சொல்றாங்க இபியை விட இக்யூ. ஒவ்வொரு கூட்ட பார்த்து வருவோமே, கவனிங்க. இபியை விட இக்யூ அதிகம். ஓகே, அப்படி இதை விட இது அதிகம். ரைட். ஆர் பி வந்து பூஜ்ஜியம், ஆர்பி பூஜ்ஜியம் விட யோசிக்க இபி அவ்வளவு இது குறுக்கே விழும், இபி அவ்வளவு இது குறுக்கே விழுந்திருக்கு. ரைட். ஆர்கியூ வேறு, ஆர்கியூ பிரச்சனை இல்லை. ஆர்கியூ இருந்தாலும் என்ன இல்லாட்டாலும் என்ன என்னன்னு சொன்னால் ஆர்கியூ இருக்கிறதால இதுக்குள்ள மின்னோட்டம் ஓடினா தானே ஆர்கியூ குறுக்கா வந்து ஒரு பகுதி ஆஹ் அழுத்தம் விடும். இதுக்குள்ள மின்னோட்டம் தான் ஓடலி. அப்ப ஆர்கியூ இருந்தாலும் சரி இல்லாட்டாலும் சரி ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனா ஆர்பி இருந்தால் அந்த இடத்துல அழுத்தம் விழக்குள்ள இபியை விட குறைவான அழுத்தம் தான் இங்க விழும். அப்ப இபி விழுது இங்க வந்து இபி வந்து பெருசுன்னு சொல்லிட்டாங்க, இபி முழுவதும் இங்க விழுதுன்னு சொல்லிட்டாங்க. இப்ப இக்யூ சின்ன தானே, இதுக்குள்ள ஒரு குறிப்பிட்ட நீளத்துக்கு வந்திருக்கலாம். ஸோ ஆர்கியூ என்ன இருக்கிறது பிரச்சனை இல்லை. ஸோ ஏ ஒரு காரணம் இல்லை, ஏ ஒரு காரணம் இல்லை. அந்த இடத்துல வந்து ஏ ஏ இந்த படி ஏ இந்த நிபந்தனை இருந்திருந்தால் சமநிலை நீளம் பெறப்பட்டிருக்கும். விளங்குதா? விளங்குதா? விளங்காட்டி கேளுங்க. ரைட். அடுத்ததாக கவனிங்க, இபி சிறிது இக்யூ, இவர் வந்து இவரோட சிறிது, சரி எடுத்தோடனே காரணம் தான், சரி அது சிறிது, இவரோட வேற எதுவுமே இவரை விட ஒரு சின்ன யோசிக்கவே தேவை, சமநிலை நீளம் எடுக்க இயலாது, சரியா? சோ இவரை விட பெருசா இருந்து சமநிலை நீளம் வராம இருக்கிறது சான்ஸ் இருக்கு. விளங்குதா? அடுத்ததா இருக்கா? சரி, அது இதை விட இது பெருசா இருந்து சமநிலை நீளம் வராம இருக்கிறது சான்ஸ் இருக்கு. அதுக்காக இவர் இவரோட இப்ப இந்த நிலைமையில சொல்றேன், சரியா? அப்ப நான் ஒரு கூற்று உங்களுக்கு கேட்கிறேன். கியூ விட பி இந்த மின்னிக்க விசை குறைவாக இருந்தால் எந்த ஒரு நிபந்தனைக்கு கீழே சமநிலை பெற முடியாது. இவரை விட இவர் குறைய, சரியா? இவரை விட இவர் குறைய எந்த ஒரு நிபந்தனை கீழேயும் சமநிலை நீளம் ஒன்றை பெற்றுக்கொள்ள முடியாதுன்னு சொன்னால் சரியா? இந்த கன்செப்ட்ல இப்படி ஒரு பிராக்டிகல் என்ன செய்யலாம், என்ன செய்யலாம்னு சொல்லுங்க. அது குறைன்னு சொன்னா என்ன செய்யலாம்? சமநிலை பெற வைக்கிறது ஒரு வேலை செய்யலாம், என்ன செய்யலாம்? சரியா? பிள்ளைன்னு சொல்றாங்க, பிள்ளைன்னு சொல்றாங்க, ரீசன் சொல்லுங்க. சரி என்று சொல்றார்கள். இந்த இடத்துல சரி, இவரை விட இவர் சின்னன்றதானே பிரச்சனை. இவரை விட இதுக்கு குறுக்கே விழுந்த அழுத்தத்தை சின்ன ஆக்கினா ஒரு சான்ஸ் ஒன்று இருக்கு தானே. இக்யூவா இருந்தா தானே பிரச்சனை. இக்யூவை விட இது குறுக்கே விழுந்த அழுத்தத்தை சின்ன மாத்தினா சமநிலை நீளம் ஒன்று எடுக்கலாம் தானே. உலக சொல்ற விஷயம் கழிச்சம் இல்லை, இது போன கிளாஸ்ல கழிச்சம் இல்லை. ரைட். இவரோட சமாந்தரமா ஒரு தடையை தொடுத்து இவருக்கு குறுக்கே விழுந்த அழுத்தத்தை குறைச்சால் சமநிலை நிலம் பெறுவதற்கு சான்ஸ் இருக்கு. ஆனா இந்த இடத்துல பொருத்தப்படல. சோ இவரோட ஒரு குறைவா இருந்தா சாத்தியப்பட இல்லை. சோ பி நிச்சயமா வரும். அப்ப ஏ வராதுன்னு எடுத்தீங்கன்னு சொன்னால் முதலாவது அஞ்சாவது போயிடும். பி வரும்னு எடுத்தீங்கன்னு சொன்னால் மூன்றாவது போயிடும். அடுத்ததா வந்து இருக்கிறது பி வருமா வராதுன்றதான் குழப்பம். இவங்க ரெண்டு பேரும் சமனா இருக்கக்குள்ள, ரெண்டு பேரும் சமன்னு சொன்னா அகத்தடையெல்லாம் கவனிக்காம அகத்தடையில என்னவா வேணாலும் இருக்கட்டும், இவங்க ரெண்டு பேரும் சமனா இருந்தால் சமநிலை நீளம் பெறப்படுவதற்கான சந்தர்ப்பம் என்ன? எங்க பெறப்படும் சமநிலை நீளம்? ரெண்டு பேரும் சமனா இருந்தா அவருக்கு சமநிலை நீளம் பெறப்படும். ரெண்டு பேரும் சமனா இருந்தா அகத்தடையில கன்சிடர் பண்ணா விட்டா என்னடா முனைவில அப்படி சொல்றோம். சரி, நூறு சென்டிமீட்டர்லன்னு சொல்றீங்க, ஒரு மீட்டர்னு எடுத்துக்கொண்டு சொல்றீங்க. ஆனா எல்லா இடத்துலயும் ஒரு மீட்டரா இருக்காது, சரியா? இதை அப்படி தூக்கிக்கொண்டு இங்க வைக்கணும். இது குறுக்கே விழுந்த மொத்த அழுத்தம் இது அழுத்தம் சமன் சொன்னா சமநிலை நீளம் முனைவில் பெறப்படும். ரைட்டா? ரைட்டோ. இப்ப முனைவுல தான் பெறப்பட முடியும்.
இப்ப அந்த ஆர் பியும் சரி ஆர் பியும் சரி பூஜ்ஜியத்தை விட கூட. இவர் இவரை பத்தி கவலைப்பட தேவையில்லை நமக்கு. ஏன்னு சொன்னா சமநிலை நிலப்படப்படும் போது இதற்கு இதற்கூடாக வந்து மின்னோட்டம் ஓடாத நிலை. அப்ப அது இருந்தாலும் ஒன்றுதான், இல்லாட்டாலும் ஒன்றுதான். ஆனா முதன்மை காலத்துக்கு தடை இருந்தா பிரச்சனை. முதன்மை காலத்துக்கு தடை இருந்தா இதை விட குறைவான அழுத்தம் தான் இங்க விடும். இதற்கு சமனான ஆளுவர். இதை விட குறைவான அழுத்தம் இங்க விழுந்துச்சுன்னு சொன்னால் சமநிலை நீளம் எதிர்பார்க்கப்பட்ட அழுத்தத்தை விட பெருசா தேவைப்படும். இதை விட குறைவான ஒரு அழுத்த வித்தியாசம் காணப்படும் இரண்டு புள்ளிகளுக்கும் இடையில இவருக்கான சமநிலை நீளத்தை பெற்றுக்கொள்ள முடியாது. விளங்கிதா? விளங்கிதா? சரியா? புனையுள்ள ரைட். விளங்கிதா? கிட்டத்தட்ட நம்ம அந்த கேள்விகள் ரிப்பீட் ஆகுறது உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் விளங்கும் நினைக்கிறேன். இது வரைக்கும் வந்த எல்லா கன்செப்டும் நான் பார்த்தாச்சு. சரியா? ஆஹ் பத்தொன்பதாவது கேள்வி இதே மாதிரி ஒரு கேள்விதான். ரைட்டா? பத்தொன்பதாவது வரைக்கும் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணிருக்காங்க. நியம காலத்தை கொண்டு போய் துணை சுற்றுலா கூட்டி போட்டு கதை போகும். சரியா? கொஞ்சம் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணுவாங்க, அது அப்படியே ஐடியா மாறாது. கவனிங்க. பதினெட்டாவது பதினெட்டாவது காட்டப்பட்ட அழுத்தமான சுற்றிலே தடை ஆறை உடைய ஆஹ் தடை ஒன்றானது கலம் பியின் முனைவுகளுக்கு குறுக்கே தொடுக்கப்படும் போது சமநிலை நீளம் எல்லானது எல் பை டூவா. சமநிலை நீளம் எல் எல் பை டூவா மாறுதுன்னு சொன்னால் அதை நீங்க எப்படி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணலாம்? இந்த இடத்துல மாற்றம் எங்க செய்யப்படுது? முதன்மை சுற்றுல செய்யப்படுதா துணை? இப்படித்தான் யோசிக்கணும். சரியா? முதன்மை சுற்றில் மாற்றம் ஏற்படுதா துணை சுற்றுல மாற்றம் ஏற்படுதா? எங்க மாற்றம் ஏற்படுது? எங்க மாற்றம் செய்யப்படுது? துணை சுற்றுலா மாற்றம் செய்யப்படுது. ரைட். அப்ப முதன்மை சுற்றுலா மாற்றம் இல்லைதானே, சிக்மா மாறுது. ரைட்டா? சிக்மா மாறல. ரைட். துணை சுற்றுலா மாற்றம் செய்யப்படுவதன் மூலம் சமாந்தர தடையை தொடுப்பதன் மூலம் சமநிலை நீளம் மாற்றப்படுவதன் சொன்னால் சிக்மா மாறல சமநிலை நீளம் அரவாசியாக்கப்படுகின்ற போது சிக்மா தர சமநிலை நீளம் தான் அந்த குறுக்கேயான துணை சுற்றில் குறுக்கே விழுந்த அழுத்தம். சோ சமநிலை நீளம் அரவாசியாகிறது நான் என்ன அரவாசியாகிறத எடுத்துக்கொள்றேன் சொல்லுங்க. சமநிலை நீளம் அரவாசி ஆகுது என்ற தரவை நான் இன்னொரு விஷயம் அரவாசியாக்கப்படுதுன்னு எடுத்துக்கொள்ளலாம். எந்த விஷயம்? சிக்மா மாறல சமநிலை நீளம் அரவாசி ஆகல. சிக்மா தர சமநிலை நீளம் என்ற விஷயம் என்ன தர? துணை சுற்றில் அந்த வார்த்தை பயன்படுத்துவோம். துணை சுற்றில் துணை சுற்றில் முனைவுகளுக்கு குறுக்கே விழுந்த அழுத்தம். அப்ப இந்த முனைவுகளுக்கு குறுக்கே எந்த முனைவு?
இந்த முனைவுகளுக்கு குறுக்கே விழுந்த அழுத்தம் அறவாசியாக்கப்படுது என்று சொன்னால் இவருக்கு குறு கிட்டத்தட்ட இவருக்குள்ள அழுத்தம் இல்லைதானே, கிட்டத்தட்ட இவருக்கு இவருக்கு குறுக்கே இதுக்குள்ள அழுத்தம் பெருசா கட்சர ஒன்றுதானே, மிகச்சிறிய அழுத்தம். ரைட், இவருக்கும் இவருக்கும் குறுக்கே விழுந்த அழுத்தங்கள், ரைட்டா? இவருக்கும் இவருக்கும் குறுக்கே விழுந்த அழுத்தம் ஆரம்பத்துல ஈயா இருந்தது, இப்போ வந்து என்னவா மாறி இருக்கும்? இப்போ வந்து என்னவா மாறி இருக்கும்? இவை டூவா மாறி இருக்கும். பதினெட்டாவது.